அந்த மாங்குடிக்காரனின் குரல் வேண்டுமா? அந்த மாங்குடிக்காரனின் குரல் வேண்டுமா? அந்த இளமை மகனின் குரல் வேண்டுமா? அந்த முதியவரின் குரல் வேண்டுமா? யார் குரல் அடி வேண்டும் உனக்கு? அந்த மாங்குடிக்காரனின் குரல வேண்டும். அந்த ஆவிர்வாதை குரல்.
அம்மா. அம்மா. அம்மா.
அப்பா.
கொஞ்சம் கேட்டு கூப்பிடுங்கப்பா.
அம்மா.
யாருப்பா?
ஜோதி அம்மே, ஓய், இந்த மாமனை பார்க்க வந்துட்டியா?
ஏன் என்னை விட்டுட்டு போன? நான் அப்படியே தப்பு பண்ணேன்.
நீ தப்பு பண்ணலையா?
நான் என்ன தப்பு பண்ணேன்?
நீ தப்பு பண்ணல, நானும் தப்பு பண்ணிட்டு நிம்மதி இல்லாத கதியில ஒன்று அடிச்சிச்சு, என்ன அடிச்சிச்சு, சந்தோஷம் இல்லாத கதியில போயிட்டோமே இந்த மாமன்.
சரி சரி, என்னை விட்டுட்டு போகலாமா?
என் பையன் எங்க? டேய் தரணி, டேய் தரணி தரா,
ஏன் என்னை விட்டுட்டு போன? பசங்களை விட்டுட்டு போன?
எங்க என் பொண்ணு, என் மகன் எங்க? அம்மா
அழுவுறா எங்க அப்பா ஆத்மா எங்க? எங்க அப்பா ஆத்மா பதில் சொல்ல முடியலையப்பா.
யோவா
ஏன்
யோவா, ஏன் தரணி, டேய்
அழுவுற? ஏன் என்னை விட்டுட்டு போன?
டேய் தரணி தரா, டேய், என்னோட சந்தோஷம்லாம் நிம்மதி இல்லாத கதியில் ஆளாயிடுச்சு. வேதனை வேடிக்கை அத்தனை கட்டுச்சு. மச்சா மச்சா, ஓய் மச்சா மச்சா, என்னோட பசங்க நிம்மதி இல்லை, என் சகோதரர் வரல. டேய் கோபாலே, கோபாலே, எப்பா, டேய் தம்பி, டேய் ஏழுமலை, டேய் என்னை விட்டு ஏன்டா போறீங்க? இன்னும் இந்த அண்ணன் போயிட்டான்னு சொல்லிட்டு உங்களுக்கு மனசு. டேய் ஏழுமலை, டேய் கோபாலே,
என்ன பண்ணுறதுமா?
இங்கதான் இருக்கிறேன். நான் ஒன்றும் உடலையே, எல்லாம் இங்கே தான். நீ போயிட்டாலும் நான் போயிட்டேன்.
இந்த அண்ணன் எங்கடா? செல்வி, செல்வி எங்க?
செல்வி வரல.
எங்க அக்கா எங்க? பச்சிமா
வரல.
இந்த ஏழுமலை எங்கடா என் அக்கா பொண்ணு?
என்னம்மா?
இந்த மாமனை பார்க்க வரலையா உன் பஞ்சாதி? எப்பா கோபாலே, செல்வி வரலையா?
ஆ, இல்லைம்மா.
என்னோட வார்த்தை கேட்க வந்துட்டீங்க. சந்தோஷம் இல்லா கதியில் போன இந்த அண்ணனோட வார்த்தை நிம்மதி இல்லா கதியில் போயிட்டு இருந்துட்டு என் பிள்ளைங்களை விட்டுட்டு என் பொண்ணை விட்டுட்டு. அம்மே அம்மலே
அழுவுது, அம்மா அழுது கிடக்குது. நீ போனனால சமாதானப்படுத்த முடியல.
இது நல்லது செய்யுமா.
அம்மே, எந்த நிலைமைக்கு கதியாயிட்டேன் இந்த அப்பா. சந்தோஷம் இல்லைடா. டே தரணி, பேச மாட்டேடா இந்த அப்பா கையில்.
புரியுது.
சொல்லல.
இன்னைக்கு அட்மிஷன் ஃபீஸ் கட்டணும்னு சொன்னா யாருடா கட்டுவாங்க? டேய், உனக்கு காலேஜுக்கு யார் கட்டுவாங்க? இந்த அப்பா இருந்த ஆராதனை செய்திருப்பேன். அப்பா இல்லாதனால தாய் பிடிக்கிறேன். சந்தோஷம் இல்லாத கதியில் மாறுறேன். மச்சான், என் ஆசை மச்சான், பசங்க வரலையா மச்சான்? என் சகோதரி வரலையா? டே பர்குணா, பர்குணா, டேய் என்னை பார்க்க வேண்டியே, இவ்வளோ உயிர் உடலமாக இருந்துமே என்னோட வார்த்தை கேட்க வந்தியே, இன்னைக்கு மன நிம்மதி இருக்குதாடா என்ற அண்ணன் செஞ்ச பிற்பாடு
இல்லையே, இல்லையே, நிம்மதி இல்லாத கொடுமையை அனுபவிக்கிறோமே.
இன்னைக்கு சந்தோஷம் இல்லை. அவ போட்டின பாதையில் இந்த ஏழுமலை கோபாலே, ஏதோ அவ காட்டின பாதையில் தான் நீ போகணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு பிச்சு பிடுங்குறா.
நம்பவே முடியல, நம்பவே முடியலையே.
ஏதோ தம்பிக்காரன் கோவிந்தன், புரியுதா இல்லையா?
புரியுதுமா.
ரெண்டு பேரும் ஒரு கட்சியாக இருக்கிறாங்க, ரெண்டு பேரும் ஒரு கட்சியாக இருக்கிறீங்க, புரியுதா இல்லையா?
புரியுதுமா.
அந்த நிலைமைக்கு இருக்கிற அந்த இடத்துல போராட்டம் வெடிக்குதுடா அந்த வீட்டில்.
என்ன பண்றதுமா?
ஏதோ சொத்து சொத்து சொத்துன்னு சொல்லிட்டு எவ்வளோ சொத்து நான் வாங்கினேன் வடிவேல் கையிலேருந்து, ஏதோ நான் வாங்கினது நிலச்சிச்சேடா, நிம்மதி இருந்துச்சா, சந்தோஷம் இல்லை கதியில் போனேன்.
அது என்ன
இந்த அம்மன் சத்துல வந்து உன்னுடைய அண்ணன் ஏதோ வேதனை என் பிள்ளைங்களுக்கு, இந்த அன்னைக்கும் என் பொண்ணு அம்முக்கும் என்னைக்கு கல்யாணம் பண்ண வைப்பேன்னு தெரியல. என் பிள்ளைக்கு என்னுடைய வாரிசு வேலை வருமா?
நான் முடிச்சு வைக்கிறேன்னா
என் பிள்ளைக்கு என்னோட வாரிசான வேலை வருமாடா? ஏதோ இந்த கோஆபரேட்டிவ் பேங்க்கில் வா டே கண்ணி,
எல்லாம் நான் பாத்துக்கிறேன் எனக்கு என்ன பண்ண?
அதான் பிள்ளைக்கு கொடுக்கவா, இல்லை நான் வாங்கிக்கவா, உன் பொண்டாட்டி நான் வாங்கிக்கவா, உன் பிள்ளைக்கு வாங்கி கொடுக்கவா?
ஏதோ
குழப்பம் தான் இங்கே வந்துக்கிறோம், உன்னை பார்க்கணும், உன்னை கேட்கணும்.
இல்லைன்னா நீயே வாங்கிக்கமே, நீ எழுதுவியா?
எழுதுவோம்மா, எழுதுவோங்க.
ஏதோ எழுதுவே இல்லை, சைன் பண்ணுவேன், எல்லாம் பண்ணுவேன். ஏமே
ஏங்க என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலை, எனக்கு முடியல, பக்கத்துல தானே இருந்தேன், சொல்லணும்ல என்கிட்ட.
எனக்கு 11 மணிக்கெல்லாம் எங்கள் அம்மன் சக்தியினோட நாக விளையாடிச்சு. சந்தோஷம் எல்லா கதியில் போனேன். ஏதோ ஏழுமலை என்னோட திரு சன்னிதானத்துக்கெல்லாம் போய் நிம்மதியோடு வந்தேன். ஏதோ சந்தோஷமாக இருந்த ஒரு நேரத்தில். ஆனால் அந்த நிலைமையின் பிரகாரம் ஏற்கனவே ஏதோ காலனியில் நான் குப்பை வாரும்போது நிம்மதி இல்லாத கதியில் ஆளாக்கிட்டோமே, புரியுதா இல்லையா?
புரியுது.
ஏதோ அந்த மோட்டாண்ட நான் அந்த ஏரிக்கரை பகுதியில் ஏதோ நீ அடிடா அடிடான்னு சொன்ன ஜேசிபி கையில் அடிச்சிட்டான். சந்தோஷம் இல்லை கதியில் பண்ணிட்டான். ஒரு முறை என்னை விட்டுச்சு, ரெண்டாவது முறை குப்பை வாரும்போது என்னை விடலையே. சந்தோஷம் இல்லை கதியில் பொழுதுபோக்கி நான் கொன்ன பாவத்தின் பிரகாரம் சந்தோஷம் இல்லை கதியில் பண்ணிட்டானுங்களே. புரியுதா இல்லையா?
புரியுது புரியுது.
ஏமே இந்த நிலைமைக்கு நான் எத்தனை பேருக்கு தானம் பண்ணேன், எத்தனை பேருக்கு என் குடும்பத்தில் ஏதோ போராட்டக்காரங்கெல்லாம் அவனுங்களை அமைதிப்படுத்தி பஞ்சாயத்து பண்ணி தீர்த்து தருவேன்.
புரியுது. பண்ணியே உன் பேர்ல உள்ள உன் புகழ் இப்படி விட்டுட்டு என் குடும்பத்தை விட்டுட்டு போயிட்டேன்.
தலைவர் மாதிரி நான் இருந்தேன் அந்த ஊரில்.
ஆமா ஆமா ஆமா
டேய் கோபாலே,
ஆமா, இருந்துட்டு இப்படி போயிட்டியே.
எதுக்கு எடுத்தாலும் என்ன தானே கூப்பிடு, நான் என்ன பண்ணுவேன்?
இந்த பசங்க
டே கோபாலே, ஏமில,
சொல்லுங்கப்பா.
இந்த அண்ணனை விட்டு உங்களுக்கு தனியாக போய் நிற்கிறதுக்கு மனசு வருதாடா?
எங்க வருது?
கை கொடுத்து பேச சொல்லுங்க.
எங்க போயிட்டுனாலும் ஒன்னா தானே வருது.
நான் எங்க வெளியில போயிட போறேன், என்னால முடியல. எனக்கு என்ன சொல்ற?
அங்கே போராட்டம் நடக்குது.
போறது என்னால தாங்க முடியல. நான் எங்க
அந்த போராட்டத்தின் பிரகாரம் சாக்கு பேச்சு சைடு பேச்சு சந்தோஷம் இல்லை கதியில் பண்ணுறாங்க.
ம்.
வெட்டிடுவன் குத்திடுவன் வாங்கடான்றானுங்க. ஏதோ அந்த நிலைமைக்குள்ள கதி பண்ணுறாங்க. ஏமல
நான் எங்க போவேன்? நான் கிளம்ப போறேன்.
ஏதோ வேணாம் வேணாடா, ஊரை விட்டு தாண்டாத, இதை வீட்டை விட்டு போகாதடா.
நீ சொன்ன வார்த்தைக்காக அங்க இருக்கிறேன். நான் எங்க போவேன்?
ஏமல இந்த அண்ணன் இருந்தா கதையே வேறடா.
என்னால முடியலையே, என்னால முடியல, நான் போறேன்டா.
அதெல்லாம் உண்மை, அதான் உண்மை.
என்ன விட்டு
அண்ணியை விட்டுட்டு நீ போயிடுவியாடா கோபாலே? என் மஞ்சாதி விட்டு போயிடுவீங்களா நீங்க?
நான் விட்டு எங்கேயும் போக மாட்டேன், இங்கே தான் இருப்பேன்.
என் பசங்களை ரெண்டுத்தையும் அம்மும் இந்த அண்ணியை விட்டுட்டு போயிடுவீங்களாடா?
பசங்க
ஏமல
விடுவேடா விடுவேடா, நீ போய் நான் விடாதான் வச்சுக்கிறேன்.
உன் அம்மா அழுகுது. உன் அம்மா அப்பா அப்பா என்னால வர
உன் பொண்ணுதான் என் வச்சுக்கு வரல, பையனாவது வரான்.
அதே நிலைமைக்கு கதியாயிட்டேன் பாருடா. வேதனை வேடிக்கை அத்தனையும் காட்டிச்சு. ஒரு 8 நாள்ல நான் பணமா மதிக்கிட்டுமே. ஏய், இந்த நிலைமைக்கு தான் நான் கதியாயிட்டேன். இந்த அம்மன் சக்தியில்.
பொண்ணு விட்டுட்டு.